Hi all, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம். இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம சிலபஸில் ஹிஸ்ட்ரியில் ஃபஸ்ட்டு டாப்பிக்கே இதுதான். இது வந்து சிக்ஸ்த்து புக்கில் இருக்குது, நைன்த்து புக்கில் இருக்குது, லெவன்த்து புக்கில் இருக்குது. சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது பார்த்திங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்தில் சார்லஸ் மேசன் பற்றி ஒரு சின்ன பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. இதே வந்துட்டு நம்ம லெவன்த்து புக்கில் பார்த்தோம் அப்படின்னா இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹரப்பாவுக்கு முதன் முதலில் பொது ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வருகை தந்தவர் சார்லஸ் மேசன். ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவர் தான் வந்தார் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இது ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இதே வந்து நமக்கு சார்லஸ் மேசனுக்கும் சர் ஜான் மார்ஷலுக்குமே வந்துட்டு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும் கொஸ்டினில் பார்க்கும்போது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுக்கு மேலே தான் யார் வந்திருப்பா? ஜான் மார்ஷல். ஓகேங்களா? சார்லஸ் மேசன் வந்து ஆயிரத்தி எட்நூறுலேயே வந்திருக்காரு, ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஆறில் வந்திருக்காரு. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிறது அந்த பாழடைந்த கோ செங்கல் கோட்டை உயரமான சுவர்களுடனும் கோபுரங்களுடனும் ஒரு மலை மீது கட்டப்பட்டுள்ளது அப்படின்னு தன்னோட நூலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விவரித்தவரும் ஹரப்பா இருந்ததை பற்றி விவரித்தவர் சார்லஸ் மேசன் தான். அவர் தான் ஃபஸ்ட்டு வந்தார். அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சவரும் சார்லஸ் மேசன் தான். அதை தன்னுடைய நூலில் விவரித்தவரும் சார்லஸ் மேசன் தான். சரிங்களா? சர் ஜான் மார்ஷல் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாரோவிற்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டுபிடிச்சிருப்பார். அது புக்கில் பின்னாடி இருக்குது பாருங்கள். ஹர ஜா சர் ஜான் மார்ஷல் ஹரப்பாவிற்கும் மொகஞ்சதாருக்கும் இடையே பொதுவான அம்சங்கள் இருப்பதை கண்டறிந்தான்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. Year nineteen twenty four. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய கண்டென்ட் பார்க்க என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.